மண்ணின் மைந்தர் வாகுடி அகத்தார் உடையார் அகத்தீஸ்வரர் கோவில் காளை ஈரோடு களத்தை அலங்கரிப்பதற்காக. எல்லாம் அமைதியா இருக்கு. உள்ளூர் மாடு விளையாட வருது, எல்லாம் சத்தமா இருக்கு.
Okay, your time start now. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ஜல்லிக்கட்டு நாயகன், வெளிவிரட்டி நாட்ட நாயகன், வடமஞ்சி விரட்டினுடைய கதாநாயகன் பட்டம் பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாகுடி அகத்தார் உடையார் அகதீஸ்வரர் கோவில் பிஜி ஸ்பாட்டன் ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாகுடி புதுமாப்பிள்ளை அஜித் அன்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எல்லாம் அமைதியா இருக்கீங்களே, உள்ளூர் மாடு விளையாண்டுகிட்டு இருக்கு, எல்லாம் அமைதியா இருங்க. அப்ப ஜோரா சீனியரை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குரலையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா?
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற MKR அன்பாலயத்தின் நிறுவன தலைவர், நாடக நடிகர், திரைப்பட நடிகர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் MK Radhakrishnan அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கின்ற திரைப்பட நடிகர், நாடக நடிகர், சமூக சேவகர் MKR அன்பாலயத்தினுடைய நிறுவனர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் MK Radhakrishnan அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வாகுடி அகத்தார் உடையார் அகதீஸ்வரர் கோவில் பிஜி ஸ்பாட்டன் ஐயனார் வாகன மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் நாடக நடிகர், திரைப்பட நடிகர் MKR அன்பாலயத்துடைய நிறுவனர் பாசத்திற்குரிய அன்பன் MK Radhakrishnan அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? ஜோரா சீட்டியடியில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாடிவாசல் நிக்கிற சின்ன பசங்க எல்லாம் தள்ளி நின்றுக்குங்க, பாத்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கிரம ஓக்கம அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சென்ற சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிசாமி துணையோடு முனியாண்டி சாமி குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திரைப்பட நடிகர், நாடக நடிகர், சமூக சேவகர் MKR அன்பாலயத்துடைய நிறுவனர் MK Radhakrishnan அவர்கள் வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
வாகுடி பொதுமாப்பிள்ளை அஜித் அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
வாகுடி அகத்தார் உடையார் அகத்தீஸ்வரர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அந்த காளையினை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கட்டிக்குளம் நாடு வழக்கறிஞர் கமலேஸ்வரன் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
அத்தோணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை கொண்டிருக்கின்ற காலை
ஜல்லிக்கட்டின் ஆட்ட நாயகன், வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன், வடத்தின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற வாகுடி அகத்தார் உடையார் அகத்தீஸ்வரர் கோவில் விஜி ஸ்பாட்டன் அசால்ட் ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உடைக்க, கொம்பு இரண்டு குத்தி கிழிக்க,
தெருவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு வந்து உரைக்க, புகழித்து உணரி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
வாகுடி அகத்தார் உடையார் அகத்தீஸ்வரர் கோவில் பிஜி அசால்ட் ஐயனார் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மிக சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சம்பக்குளம் மாடுபிடி வீரர் நாச்சிமுத்து சார்பாக திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. மாட கொண்டாங்கண்ணே.